இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் யோவான் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. ஆம் பிரியமானவர்களே, இன்றைய காலை வேளையில ஆண்டவர் மிகவும் அருமையான வார்த்தையினூடாக எங்களோடு பேசுகிறார். இன்றைக்கு உலகம் பலவிதமான சமாதானங்களை தர முயற்சிக்கிறது. பணம் இருந்தால் சமாதானம், வேலை இருந்தால் சமாதானம், மனிதர்கள் பாராட்டினால் சமாதானம் என்றெல்லாம் சொல்லுகிறது. ஆனால் அந்த சமாதானம் நிலையானதா? பணம் போனால் சமாதானம் போகிறது, மனிதர்கள் விட்டு சென்றால் மனம் உடைகிறது, சூழ்நிலை மாறினால் உள்ளம் கலங்குகிறது. அதனால் தான் இயேசு மிகவும் தெளிவாக சொல்லுகிறார், உலகம் தரும் சமாதானம் போன்றது அல்ல என்னுடைய சமாதானம் என்று. இயேசு தரும் சமாதானம் சூழ்நிலையை பொறுத்தது அல்ல. புயல் நடுவிலும் அமைதியாக இருக்கச் செய்யும் சமாதானம், கண்ணீர் இருக்கும் போதும் உள்ளத்தில் நம்பிக்கை கொடுக்கும் சமாதானம். அதனால் தான் அவர் தொடர்ந்து சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருக்கவும் பயப்படாதிருக்கவும் என்று. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாங்க பயம், குழப்பம், கவலை, எதிர்கால அச்சம், இதை குறித்து ஏதாவது ஒரு விடயத்தை குறித்து நாங்க நித்தம் நித்தம் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு எங்களை பார்த்துதான் இன்றைக்கு சொல்லுகிறார், அவை எல்லாத்தையும் என்னிடத்தில் கொடுத்துவிடு, நான் அதை எல்லாத்தையும் உனக்கு நிறைவாக்குவேன். அந்த பிரச்சனைகளிலிருந்து உனக்கு தீர்வளிப்பேன், உனக்கு சமாதானத்தை நிறைவாக கொடுப்பேன் என்று. இந்த சமாதானம் மனிதன் எடுத்துக்கொள்ள முடியாது, சூழ்நிலை திருட முடியாது, சாத்தான் குலைக்க முடியாது. எனவே பிரியமானவர்களே, இன்றே அந்த சமாதானத்தை இயேசு ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்ள ஆயத்தமாகுவோம். ஆமேன்.